இது வந்து திருமலாபுரி என்ற பெரிய கரும்பூர். இந்த கிராமத்தில் வந்து நிறைய அடியார்கள், சித்தர்கள் இவங்கெல்லாம் இங்கே வாசம் பண்ணியிருக்காங்க. இந்த வாசம் பண்ணத்தில் வந்து முதன்மையாக வந்து இங்கே நம்ம முனுசாமி ஐயா வந்து இந்த அகத்தீஸ்வரரை பூஜை பண்ணி முக்தி பெற்றவருங்க. இவருடைய ஜீவசமாதி பெரிய கரும்பூர் கிராமத்தில் இருக்குங்க. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டங்க. இந்த மகான் வந்து எப்படின்னாக்கா நோயின்னு வந்தவங்களுக்கு நோய் தீர்த்து வைப்பார். இது விவசாய கிராமங்க. ஆடுகள் மாடுகள் இதுக்கெல்லாம் வந்து நிறைய நோய்கள் ஏற்படும். அந்த நோய்கள் ஏற்படும் போது அவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த ஆடு மாடு வந்துடுச்சு சாமி அப்படின்னு கூட்டிகிட்டு வரும்போது அந்த ஆட்டுக்கும் மாட்டுக்கும் அவர் தொட்டே வைத்தியம் பண்ணிடுவார். ஒரு சமயம் ஆட்டுக்குட்டி கூட வந்து அந்த யானைக்காது செடின்னுவாங்க, அந்த செடியை மேய்ஞ்சிட்டு ரொம்ப நோயுற்று அவஸ்தைப்படும் போது அந்த முனுசாமி ஐயா தான் வந்து அதை தடவி அதை வந்து ஒரு சாந்த நிலைக்கு ஏற்படுத்தி அது நோயை விளக்குனார். அந்த செடியை சாப்பிட்டா நோய் வாயெல்லாம் அரிப்பு ஏற்படும், நான் ஆட்டுக்குட்டி குதிக்கும். அந்த மாதிரி குதிச்ச ஆட்டுக்குட்டியை சுமார்படுத்தி எல்லாமே பண்ணார். இங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய வியாதி வந்து ஹாஸ்பிட்டலெல்லாம் போகிறது அதிகம் க இதுங்க சிரமங்க. இங்கேருந்து போகிறது ரொம்ப தொலைவு. அப்படி இருக்கும்போது அவராண்ட தான் வந்து ரொம்ப மருத்துவ உதவியெல்லாம் அவர் தான் பண்ணுவாருங்க.